நம்ம குருவி மொட்டு வச்சுருந்தது. அந்த மொட்டு பறிச்சுட்டு, அதை பொறிச்சிட்டு அதுக்கப்புறமா காலி பண்ணி வீட்டை விட்டுட்டு போயிடுச்சு. இது வந்து தேன் சிட்டு கட்டின, அதாவது தையல் சிட்டு கட்டின கூடு. இது பின்பாகம் பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா வச்சுக்க. இது வாழை மரம், வாழை இலை இருக்கு இல்லையா, அதில் வச்சுருந்தது. எத்தனை அழகாக கட்டியிருக்கு. இதெல்லாம் போனதுக்கப்புறமா இந்த கூட்டை எடுத்துகிட்டு வந்து நான் இதை காட்டிகிட்ருக்கிறேன். பாருங்கள், எத்தனை அருமையாக இந்த பஞ்செல்லாம் அந்த சின்ன மூக்கால் அந்த அழகு, அதாவது அதனோட மூக்கு கொத்தி கொத்தி கொண்டு வந்து அந்த மொட்டு வைக்கிறதுக்கு எத்தனை ஒரு அருமையாக மெத்து மெத்துன்னு செஞ்சு அவங்க குழந்தைங்களுக்காக பாருங்கள், எவ்வளோ அருமை. இந்த பஞ்செல்லாம் வந்து உழவு பஞ்சுங்க. எனக்கு இதை இது பண்ண இந்த இது உணவு பஞ்சு அத்தனை ஒரு மென்மையாக இருக்குது. இப்படி தொடும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இது வந்து அந்த சின்ன மூக்கில் எத்தனை கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரத்தில் போய் கொண்டு வந்து வாழை இலை, வாழை கன்று சின்னது, அதில் வந்து அந்த இலையை மடித்து வச்சுருந்தது. நல்லா குஞ்சு பொரிச்சு பறந்து போனதுக்கப்புறமா நான் அதை எடுத்து இது பண்ணுறேன். ஏன்னா அது ஒவ்வொரு தடவையும் நான் எடுத்து போடுவேன் முதல்ல. அதனால் இந்த தடவை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது வந்து அடியில் பாருங்கள் என்னென்னலாம் கொண்டு வந்து, இதெல்லாம் வந்து நூல், நார், இது என்ன நூலுன்னு தெரியல எனக்கு. ஏதோ ஒரு பஞ்சு, எல்லாமே பஞ்சு தான். இது எப்படி கோ கட்டி இருக்குது பாருங்கள். இந்த இலையை தான் மடிச்சிருக்குது பின்பாகத்தை. இதுக்கும் இதுக்கும் ஜாயிண்ட் பண்ணி அந்த ஒரே குருவி இத்தனை அழகாக கட்டியிருக்குது. இத்தனை அழகாக கட்டியிருக்குது. வியப்போ வியப்பு எனக்கு. கடவுளோட படைப்பு. ரெண்டு கை வச்சுட்டு ஏழு பேர்த்த கூப்பிட்டாலும் நாம் அதைய வந்து ஒன்று செய்யணுன்னா செய்ய மாட்டோம்.
எங்கே
ஒரே ஒரு குருவி வந்து இத்தனை தூரத்துக்கு செஞ்சுருக்குது, செய்யுது. இதெல்லாம் கண்ணில் பார்த்துட்டே உட்காண்ட்ருப்பேன் நான்.
அங்கே போனீங்கன்னா இங்கே போனீங்கன்னா
பயம் இல்லாமல். அது வருஷம் வருஷம் இங்கே தான் வைக்கிதுங்க. அதனால் பயம் இல்லை அதுக்கு. உட்காந்துட்டே பார்ப்பேன். நம்ம சின்ன வாழை இலையும் சின்னதுதாங்க.
சரி.
வாழை இலைன்னா வாழை மரமெல்லாம் கிடையாது, பெருசு இல்லை. இதே இந்த இந்த செடி தான், இந்த வாழைக்கன்று தான். இதில் ஒரு இலை தான் கீழே கீழே உள்ள அந்த இலையில தான் வச்சுருந்தது. இப்போ நான் போனதுக்கப்புறம் இது அதுலேருந்து பிச்சை.
பெருசொன்றும் இல்லை. நம்மளுக்கு இங்கே பழக்கமானங்காட்டி அது அங்கங்கே சின்னது சின்னதாக வச்சுடுது. இன்னொரு குருவியும் முட்டை வச்சுருக்குது. அது எடுத்த ஃபோட்டோ இருக்குது. அதுக்கப்புறம் அது உயரத்தில் கொண்டு போய் வச்சதுனால இதை எடுக்க முடியல. அந்த முட்டையும் இதோட நான் ஜாயிண்ட் பண்ணி காட்டுறேன். அது வந்து இது வந்து தையல் சிட்டு. தையல் சிட்டு வந்து இலைய தைச்சி அதில் மொட்டு வச்சு பறிச்சிச்சு. இன்னொன்று வந்து நீல நீலத்தேன் சிட்டு. அது வந்து குருவி கருப்பாக இருக்குது. அதனோட முட்டையும் காட்டுறேன் பாருங்கள். அத்தனை ஒரு அதிசயமாக இருக்குது. நம்ம வீட்டுக்கிட்ட அதுக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்கிறனால அது வந்து இங்கே வச்சுருக்கு. துளசி செடியில் வச்சுருக்கு, திராட்சை செடியில் வச்சுருக்கு. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருந்தேன், அதெல்லாம் அழிச்சிட்டேன். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. கடவுளுக்கு நன்றி. இதெல்லாம் நம்ம கண்ணில் காங்கிறதே பெரிய விஷயம். அது நம்ம வீட்டில் இந்த மாதிரி சுற்றி சுற்றி குருவி கூடு வைக்குது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு.